Hi friends, welcome to our channel Kalams Dream Achievers. நம்மளோட டெலிகிராம் சேனலில் ஃப்ரீ டெஸ்ட் பேட்ச் போயிட்டுருக்கு. தொடர்ந்து அட்டன் பண்ணுறவங்களுக்கு தெரியும். நம்ம 12th தமிழில் ஸ்டார்ட் பண்ணோம், 11th 10th இந்த மாதிரி முடிச்சு இப்போ 6th வரைக்கும் வந்துட்டோம். ஒரு டெஸ்ட் கூட பெண்டிங் இல்லை. எல்லா டெஸ்ட்டுக்குமே உங்களுக்கு வீடியோ டெஸ்ட்டு தொடர்ந்து கொடுத்துட்டு தான் இருக்கும். ஓகேங்களா? ஸோ தொடர்ந்து அட்டன் பண்ணுறவங்களுக்கு தெரியும். இன்றைக்கி வந்து என்ன டெஸ்ட் பார்க்க போகிறோம் அப்படின்னா, 6ஆம் வகுப்பு தமிழில் பருவம் 2 இயல் 2க்கான தேர்வு தான் வந்து பார்க்க போகிறோம். ஓகேங்களா? ஓகே, வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். முதல் கேள்வி, இன்னாத எவ்வுயிர்க்கும் செய்யாமை, இது எந்த நூலின் அடிகள்? இன்னாத எவ்வுயிர்க்கும் செய்யாமை, இது எந்த நூலின் அடிகள்? தாலாட்டு, ஆசாரக்கோவை, நன்னூல். ஆன்சர் பார்க்கலாம். ஆன்சர் பார்த்தோம் அப்படின்னா ஆன்சர் ஆசாரக்கோவை. அதாவது என்ன அர்த்தம் அப்படின்னா, இன்னாதது அப்படின்னா செய்யக்கூடாததை, எவ்வுயிர்க்கும் அப்படின்னா எந்த உயிர்க்கும் செய்யக்கூடாதது. ஓகேங்களா? அதாவது வந்து இன்னாதது அப்படின்னா விரும்பத்தகாததுன்னு அர்த்தம். விரும்பாததை வந்து நம்ம என்ன பண்ணக்கூடாது, அர்த்தம் உங்களுக்கு செய்யக்கூடாது. ஓகேங்களா? எந்த ஒரு கஷ்டம் தரக்கூடிய செயல்களையும் செஞ்சிடக்கூடாது. நெக்ஸ்ட்டு, வாய்மொழி இலக்கியமான தாலாட்டில் இடம்பெற்றுள்ள கண்மணியே கண்ணுறங்கு என்னும் பாடலில் முக்கணி என்பது எந்த நாட்டுடைய பண்பாக பாடப்பட்டுள்ளது? வாய்மொழி இலக்கியமான தாலாட்டில் இடம்பெற்றுள்ள கண்மணியே கண்ணுறங்கு என்னும் பாடலில் முக்கணி என்பது எந்த நாட்டுடைய பண்பாக பாடப்பட்டுள்ளது? ஆப்ஷன்ஸ் சேரநாடு, சோழநாடு, பாண்டிய நாடு. ஆன்சர் பார்த்தோம் அப்படின்னா சோழ நாட்டு முக்கணியே அப்படின்னு தான் அவங்க வந்து பாடியிருப்பாங்க. பாண்டிய நாட்டு முத்தமிழ் அப்படின்ற மாதிரி பாடியிருப்பாங்க. நெக்ஸ்ட்டு, மூன்றாவது கேள்வி, கீழ்கண்ட இரண்டு கூற்றுகளில் எந்த கூற்று தவறு? முதல் கூற்று, பொங்கல் 2 நாட்கள் முதல் 4 நாட்கள் வரை கொண்டாடப்படும். ஃபர்ஸ்ட் கூற்று. இரண்டாவது கூற்று, பழையன கழிதலும் புதியன புகுதலும் என்பது ஆன்றோர் மொழி. இது வந்து எந்த கூற்று தவறு அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கோம். ஆன்சர் பார்க்கலாம். ஆன்சர் வந்து இரண்டுமே சரிதான், எந்த கூற்றுமே வந்து தவறு கிடையாது. ஓகேங்களா? ஸோ ஆன்சர் வந்து இதில் எதுவும் இல்லை அப்படின்றது தான். நெக்ஸ்ட்டு, ஒரே பாறையில் செதுக்கி செய்யப்பட்ட கோவில் எது? ஒரே பாறையில் செதுக்கி செய்யப்பட்ட கோவில் ரதக்கோவில், அர்ஜுனன் தபசு, கண்ணனின் வெண்ணெய் பந்து. ஆன்சர் பார்த்தோன்னா ஆன்சர் ரதக்கோவில். நெக்ஸ்ட், கோவில்னு மென்ஷன் பண்ணியிருக்காங்க, ஸோ அதை பார்த்துக்கணும். அடுத்த கேள்வி, கீழ்கண்ட கூற்று சரியா தவறா? பகீரதன் தவம் என்பது அர்ஜுனன் தபசு என அழைக்கப்படுகிறது. பகீரதன் தவம் அப்படின்றது அர்ஜுனன் தபசு அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இந்த கூற்று சரியா தவறான்னு கேட்டிருக்காங்க. இந்த கூற்று வந்து சரிதான். நெக்ஸ்ட், ஆறாவது கேள்வி, நாவின் நுனி மேல்வாய்ப்பல்லின் அடிப்பகுதியை தொடுவதால் பிறக்கும் எழுத்து எது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. 3 நா கொடுத்துருக்காங்க. ஆன்சர் பார்க்கலாம். ஆன்சர் என்னன்னு பார்த்தோம் அப்படின்னா இந்த நா தான். ஓகேங்களா? மேல்வாய் பல் அப்படின்னு வந்திருக்கு. இந்த வார்த்தையை மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க. பல்ல ஃபர்ஸ்ட் எழுத்து பா. ஓகேங்களா? பாக்கு முன்னாடி இருக்கக்கூடிய எழுத்து நா. அப்போ நா தான் ஆன்சர் அப்படின்ற மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க. ஏன்னா மற்ற ரெண்டுக்கும் வந்து பல்ன்றது வராது, நுனி தான் வரும். ஸோ வந்து ஈஸியாக ஞாபகம் வச்சுக்க முடியும். ஓகேங்களா? நெக்ஸ்ட், புடவை என்னும் சொல்லை குறிப்பது எது? புடவை என்னும் சொல்லை குறிப்பது எது? இதுதான் ஆன்சர், கூரைன்றது. ஓகேங்களா? இந்த கூரைன்றது வீட்டோட கூரைன்னு சொல்லுவாங்க. இந்த கன்றது சும்மா ஜஸ்ட் எக்ஸாம்பிளுக்கு ஆப்ஷன்ஸ் கொடுக்கன்றதுக்காக கொடுத்துருக்கிறது. ஓகேங்களா? நெக்ஸ்ட், ஆராயும் அறிவு உடையவர்கள் எந்த சொற்களை பேச மாட்டார்கள் அப்படின்னு சொல்லி திருவள்ளுவர் சொல்றாரு. ஆராயும் அறிவு உடையவர்கள் எந்த சொற்களை பேச மாட்டார்கள் அப்படின்னு சொல்லி திருவள்ளுவர் சொல்றாருன்னு பார்க்கலாம். தாழ்வான, விலையற்ற, பயன் தராத, ஊக்கமில்லாத. ஆன்சர் பார்க்கலாம். ஆன்சர் என்னன்னு பார்த்தோம்னா ஆராயும் அறிவு உடையவங்க வந்து பயன் தராத சொற்களை வந்து பயன்படுத்த மாட்டாங்க. பார்க்க எல்லா ஆப்ஷன்ஸும் ஒரே மாதிரி தான் இருக்கும். ஓகேங்களா? ஆனால் வந்து நம்ம படிக்க படிக்க தான் இந்த வார்த்தைகள்லாம் அவர் சொல்லியிருக்காருன்னு நமக்கு தெரியும். நெக்ஸ்ட் பார்க்கலாம். ஒன்பதாவது கேள்வி, ஆக்கம் யாரிடம் வழி கேட்டு செல்லும்? ஆக்கம் யாரிடம் வழி கேட்டு செல்லும்? மொத்தம் 4 ஆப்ஷன்ஸ். ஃபர்ஸ்ட், விருந்து புறத்ததா தானுண்டல் செய்தவனிடம். செகண்ட், உள்ளத்தால் உள்ளலும் தீதே செய்தவனிடம். அடுத்தது ஊக்கம் உடையவனிடம். அடுத்தது உயர்வு உடையவனிடம். இதில் யார்கிட்ட வந்து ஆக்கம் வந்து வழி கேட்டுட்டு அதுவே போயிடும் வெளியில் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருப்பார் திருவள்ளுவர். ஆன்சர் பார்க்கலாம். ஆன்சர் என்ன அப்படின்னா ஊக்கம். ஓகேங்களா? ஊக்கம் உடையான் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இது வரும்ல, அந்த இதில் தான் இந்த கருத்தை வந்து சொல்லியிருப்பார். ஸோ ஊக்கம் இருந்துச்சு அப்படின்னா வந்து அவங்கக்கிட்ட வந்து வழி கேட்டுட்டு என்ன பண்ணுமோ ஆக்கம்ன்றது அதோட வந்த வழியிலேயே வந்து போயிடும் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணியிருப்பாங்க அப்படின்னா இந்த இடத்துல கொடுத்துருப்பாங்க. ஓகேங்களா? ஓகே, நெக்ஸ்ட்டு 10வது கேள்வி, உள்ளம் உடைமை உடைமை பொருளுடைமை நிழலாது நீங்கிவிடும். இது ஒரு திருக்குறள் தான். இதில் எந்த செல்வம் நிலையான செல்வம் அப்படின்னு சொல்லி திருவள்ளுவர் சொல்றாரு. உயர்வு செல்வம், ஊக்க செல்வம், உள்ள செல்வம். எது வந்து உயர்வான செல்வம், அதாவது நிலையான செல்வம் அப்படின்னு சொல்லி நம்மளுடைய திருவள்ளுவர் சொல்லியிருக்காருன்னு கேட்டிருக்காங்க. அதாவது இந்த குறளில் எந்த செல்வத்தை பற்றி அவர் வந்து உயர்வாக சொல்லியிருக்காரு, நிலையான செல்வம்னு சொல்லியிருக்காருன்னா ஆன்சர் ஊக்கம். ஓகேங்களா? ஊக்கத்தை தான் வந்து இந்த இடத்துல சொல்லியிருப்பாங்க. ஊக்கமே நிலையான செல்வம், மற்றவை நிலைத்து நில்லாது அப்படின்ற மாதிரி சொல்லியிருப்பாங்க. நெக்ஸ்ட்டு, சிப்ஸ் என்பதன் தமிழ் சொல் என்ன அப்படின்றத நீங்கள் கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். மொத்தம் 10 மார்க்குக்கு நீங்கள் எவ்வளோ மார்க் எடுத்திருக்கீங்க, 16வது கொஷினுக்குரிய ஆன்சர் என்ன, அதுக்கடுத்து உங்களோட பேர் என்ன, இது எல்லாத்தையும் சேர்த்து என்ன பண்ணுங்கள், கீழே கமெண்ட் பாக்ஸில் உங்களோட கமெண்ட் பண்ணிடுங்க. ஓகேங்களா? நம்ம வந்து ஒவ்வொரு வீடியோக்கு பின்னாடியுமே என்ன பண்ணுவோம், ஜஸ்ட் ஒரு ரிவிஷன் டாபிக் மாதிரி போடுவோம். எதுக்காக அந்த ரிவிஷன் டாபிக் அப்படின்னா நம்ம வந்து 12th வந்துட்டுருக்கோம். ஸோ படிச்சதெல்லாம் வந்து கண்டிப்பாக அங்கங்கே என்ன இருக்கும், சின்ன சின்னது மறந்துருக்கும் இல்லையா? ஸோ வந்து இந்த மாதிரி ரிவிஷன் போட்டுகிட்டே வரும்போது இதெல்லாம் படிச்சதெல்லாம் ஞாபகத்துக்கு வரும், அதுக்காக தான். ஓகேங்களா? ஸோ இந்த வீடியோவில் நம்ம வந்து என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா சில ஆங்கில சொல்லுக்கு இணையான தமிழ் சொல் தான் பார்க்க போகிறோம். ஓகேங்களா? ஆங்கில சொல்லுக்கு இணையான தமிழ் சொல். ஓகே, பார்க்கலாம். ஒவ்வொன்றா சொல்கிறேன், கரெக்டாக நீங்கள் படிச்சிருக்கிறதெல்லாம் ஞாபகம் வருதா அப்படின்றத நீங்கள் என்ன பண்ணுங்கள், செக் பண்ணி பாருங்கள். ஓகேங்களா? முதல் இது புல்லட்டின். ஓகேங்களா? ஃபஸ்ட்டு இது என்ன அப்படின்னா புல்லட்டின். புல்லட்டின் அப்படின்னா என்ன அப்படின்னா சிறப்பு செய்தித்தாள். ஓகேங்களா? புல்லட்டின் அப்படின்னா என்னென்னா சிறப்பு செய்தித்தாள் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். ஓகேங்களா? செய்தி இதழ்னு சொல்லுவோம். செய்தித்தாள்ன்றதை விட செய்தி இதழ்னு சொல்லுவோம். அடுத்தது டெட்லைன். டெட்லைன் அப்படின்றது குறித்த காலம் அப்படின்றது அர்த்தம். ஓகேங்களா? அடுத்தது என்ன அப்படின்னா டெட்லைன். டெட்லைன்னா குறித்த காலம் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். அடுத்தது எடிட்டோரியல். ஓகேங்களா? அடுத்தது என்ன அப்படின்னு பார்த்தோம்னா எடிட்டோரியல். எடிட்டோரியல்னா என்ன அர்த்தம் அப்படின்னா தலையங்கம். ஓகேங்களா? எடிட்டோரியல்னா என்னது? தலையங்கம்.
அடுத்தது நான்காவது. இதெல்லாம் ஜஸ்ட் ஒன் டைம் கேளுங்க, ஓகேங்களா? அவ்வளோதான். கேட்டிங்கனாலே வந்து ஆப்ஷன்ஸ் அங்கே பார்க்கும்போது நம்மளுக்கு புரிஞ்சிடும். அடுத்தது ஃபேக் நியூஸ். ஃபேக் நியூஸ்னால் என்ன அப்படின்னா பொய் செய்தி, ஓகேங்களா? ஃபேக் நியூஸ்னால் என்ன அப்படின்னா பொய் செய்தி. அடுத்தது ஐந்தாவது கேள்வி. ஐந்தாவது ஃப்ளாஷ் நியூஸ், ஓகேங்களா? ஃப்ளாஷ் நியூஸ், அங்கே ஃபேக்கு, இங்கே வந்து ஃப்ளாஷ். ஃப்ளாஷ் நியூஸ் அப்படின்னா சிறப்பு செய்தின்னு அர்த்தம், ஓகேங்களா? ஃப்ளாஷ் நியூஸ் அப்படின்றது சிறப்பு செய்தி. அடுத்தது ஆறாவதுல என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னு பார்த்தோன்னா ஃபோலியோ நம்பர், ஓகேங்களா? ஆறாவதுல என்ன அப்படின்னா ஃபோலியோ, அந்த இது தெரியணும். ஃபோலியோ நம்பர்னு சொல்லியிருப்பாங்க. ஃபோலியோ நம்பர்னு எதை குறிக்கிறாங்க அப்படின்னு பார்த்தோன்னா இதழோட எண்ணை குறிப்பாங்க, ஓகேங்களா? ஸோ இதழ் எண் தான் வந்து ஃபோலியோ நம்பர்னு சொல்கிறாங்க. அடுத்தது ஏழாவது வந்து இன்ஸ்டிங்க்ட் அப்படின்ற ஒரு சொல் வந்து கொடுத்துருப்பாங்க. இன்ஸ்டிங்க்ட் அப்படின்றது என்ன அப்படின்னா உள்ளுணர்வு, ஓகேங்களா? இன்ஸ்டிங்க்ட் அப்படின்றது என்னது? உள்ளுணர்வு, ஓகேங்களா? அடுத்து பார்த்தோம் அப்படின்னா ஸ்நாக்ஸு. ஸ்நாக்ஸ்ன்றது என்ன அப்படின்னா சிற்று உணவு, ஓகேங்களா? சிற்றுணவுன்னு சொல்லுவாங்க, அதாவது சிற்றுணா அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க, ஓகேங்களா? ஓகே, அது வேணால் எழுதி காமிக்கிறேன், என்ன செக் பண்ணிக்கோங்க. கொஞ்சம் வார்த்தை மட்டும் டஃப்பாக இருக்க மாதிரி இருக்கிறது மட்டும் ஒரு சிலதை எழுதுறேன், ஓகேங்களா? ஓகே, சிற்றுணா அப்படின்றது என்னது அப்படின்னா ஸ்நாக்ஸ்ன்னு சொல்லுவோம். அடுத்தது ஒன்பதாவது என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா ஸ்நாக்ஸ்க்கு அடுத்து இருக்கிறது பெர்சிஸ்டன்ஸ் ஆஃப் விஷன் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க, ஓகேங்களா? Persistence of vision. Persistence of vision அப்படின்றது என்னன்னு சொல்லுவாங்க அப்படின்னா ஒளிச்சேர்க்கை அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க, ஓகேங்களா? ஒளிச்சேர்க்கை, அதாவது இந்த சவுண்ட், அந்த சாரி விஷன்ற மாதிரி, ஓகேங்களா? ஸோ ஓகே, நெக்ஸ்ட்டு அடுத்தது பத்தாவது வந்து டைரக்டர் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க, ஓகேங்களா? டைரக்டர் அப்படின்றது இயக்குனர், ஓகேங்களா? டைரக்டர் அப்படின்னா யாருன்னா இயக்குனர் அப்படின்றது, ஓகேங்களா? அடுத்தது 11வது ஷூட்டிங்னு சொல்லுவாங்க. ஷூட்டிங்னா படப்பிடிப்பு, ஓகேங்களா? டைரக்டருக்கு அடுத்தது ஷூட்டிங். ஷூட்டிங்னு என்னென்னா படப்பிடிப்பு அப்படின்றது, ஓகேங்களா? ஓகே, அடுத்தது 12வது கேள்வி. 12வது கேள்வி கார்ட்டூன், ஓகேங்களா? 12வது என்ன அப்படின்னா கார்ட்டூன் சொல்லுவாங்க. கார்ட்டூன் அப்படின்னா என்னென்னா கருத்து படம், ஓகேங்களா? கார்ட்டூன்னா என்னது? கருத்து படம். அதுக்கு அடுத்து பார்த்தோம் அப்படின்னா நெகட்டிவ். நெகட்டிவ் அப்படின்னா வந்து அதுவும் ஃபோட்டோ எடுக்கிறதுல மெயினாக வந்து ஃபோட்டோ அப்படின்னு சொல்லி கொடுத்துருப்பாங்க, ஓகேங்களா? நெகட்டிவ்ல ஃபோட்டோ அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா படச்சுருள் இருக்கும் பார்த்தீங்களா, அதில் எதிர்ச்சுருள்னு சொல்லுவாங்க, ஓகேங்களா? படச்சுருள்னு சொல்லுவோம். அதில் நெகட்டிவ் அப்படின்னா எதிர்ச்சுருள்னு சொல்லுவோம், ஓகேங்களா? எதிர்னு மட்டும் எழுதுனா சுருள் உங்களுக்கு தெரியும், ஓகேங்களா? ஓகே, நெக்ஸ்ட் நெகட்டிவ் பார்த்தாச்சு. அதுக்கடுத்து கேமரா. கேமரானா தமிழில் என்ன அப்படின்னா படப்பிடிப்பு கருவின்னு சொல்லுவோம், ஓகேங்களா? கேமரானா என்னன்னா படப்பிடிப்பு கருவி அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். அடுத்தது ட்ராலி, ஓகேங்களா? ட்ராலினா என்ன அப்படின்னா நகர்த்தக்கூடிய வண்டியை தான் என்னன்னு சொல்லுவோம், ட்ராலி அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். அடுத்தது இன்டர்நேஷ்னல் லா, ஓகேங்களா? அடுத்தது இன்டர்நேஷ்னல் லா. இன்டர்நேஷ்னல் லா அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா பன்னாட்டு சட்டம், அதாவது வந்து பார்த்தோன்னா அனைத்து நாட்டு சட்டம் அப்படின்னு சொல்லி சொல்லலாம், ஓகேங்களா? பன்னாட்டுன்றதை விட அனைத்து நாட்டு சட்டம் அப்படின்றது இன்னும் பொருந்தும், ஓகேங்களா? அடுத்தது கான்ஸ்டிடியூஷனல் லா. அடுத்தது என்ன அப்படின்னா கான்ஸ்டிடியூஷனல் லா. இப்போ இதெல்லாம் எதுக்காக நான் சொல்லிட்டு இருக்கேன் அப்படின்னா நம்மளுடைய சிலபஸில் வந்து ஆங்கில சொல்லுக்கு நேரான தமிழ் சொல் அப்படின்றது இருக்குல்ல, ஸோ அந்த டாபிக்குள்ளே வரலாம்ல, அதுக்காக சொல்லிட்டு இருக்கேன். கான்ஸ்டிடியூஷனல் லா அப்படின்றது என்ன அப்படின்னா அரசியல் அமைப்பு சட்டம் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம், ஓகேங்களா? அரசியல் அமைப்பு சட்டம். அடுத்தது ஹைகோர்ட். ஹைகோர்ட் அப்படின்னா உயர் நீதிமன்றம், அது நமக்கு தெரியும், ஓகேங்களா? ஹைகோர்ட்னா என்னது? உயர் நீதிமன்றம்.
அடுத்தது மைக்ரோவேவ் ஓவன் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். ஓகேங்களா? அடுத்தது என்ன அப்படின்னா மைக்ரோவேவ் ஓவன். மைக்ரோவேவ் ஓவன் அப்படின்னா என்ன அப்படின்னா என்ன சொல்லுவாங்கன்னா நுண் கதிர் வெதுப்பி. ஓகேங்களா? ஏன்னா மைக்ரோவேவ் அப்படின்றது மைக்ரோ அப்படின்னா நுண். ஒரு நிமிஷம் இருங்க, எழுதி காமிக்கிறேன். மைக்ரோ அப்படின்னா என்னென்னா நுண்ணுன்னு சொல்லுவோம். ஓகேங்களா? மைக்ரோவேவ், வேவ்னா என்னென்னா கதிர்கள். ஓகேங்களா? அலைகள்னு சொல்லுவோம். மைக்ரோவேவ்னா கதிர். ஸோ வந்து நுண் கதிர் அப்படின்னு வரும். அடுத்து பார்த்தோம் அப்படின்னா ஓவன்னு வரும். ஓகேங்களா? மைக்ரோவேவ் ஓவன். ஓகேங்களா? ஓவன்னா என்ன அர்த்தம் அப்படின்னு பார்த்தோம்னா வெதுப்பி அப்படின்றது அர்த்தம். ஓகேங்களா? ஓவன்னா என்ன அர்த்தம் அப்படின்னா வெதுப்பி அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். ஸோ வந்து நுண்கதிர் வெதுப்பி அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். ஓகேங்களா? இது வந்து மைக்ரோவேவ் ஓவனுக்கு தமிழில். அடுத்தது யூஸ் அண்ட் த்ரோ அப்படின்றது. ஓகேங்களா? Use and throw கப்ஸ்லாம் வாங்குவோம்ல, வெளியில் எங்கேயாச்சும் டூர் போகிறீங்க அப்படின்னா யூஸ் அண்ட் த்ரோ கப்ஸ் வாங்கிட்டு நிறைய பேர் என்ன பண்ணுவாங்க, ட்ராவலுக்காக யூஸ் பண்ணிக்குவாங்க. ஸோ யூஸ் அண்ட் த்ரோ கப்புக்கு வந்து தமிழில் என்ன அப்படின்னா துய் தெரின்றது அர்த்தம். ஓகேங்களா? தமிழில் என்ன? துய் தெரி. ஓகே, அடுத்து பார்த்தோம் அப்படின்னா ஓவன். ஓவன்னா வெதுப்பி, நம்ம ஆல்ரெடி பார்த்தாச்சு. ஓகேங்களா? ஓவன்னா என்ன அப்படின்னா வெதுப்பி அப்படின்றது பொருள். ஓகேங்களா? ஓவன்னா என்னது? வெதுப்பி. ஓகே, இப்போ வந்து உங்களுக்கு கண்டிப்பாக வந்து என்ன பண்ணியிருக்கோம், ஓரளவுக்கு வந்து 1 2 இது வந்து கண்டிப்பாக எல்லாமே வந்து மறந்துருக்காது. ஓகேங்களா? ஒரு சிலது வந்து இது எங்கடா இருக்குன்ற டவுட் கூட இருக்கும் தான். ஓகேங்களா? ஸோ ஸ்கூல் புக்ஸ்லாம் அங்கனங்கன வந்து இதை மட்டும் மென்ஷன் பண்ணி தனியாக கலைச்சொல் அறிவும் பின்னாடி ஸ்கூல் புக்ஸ்லாம் கொடுத்துருப்பாங்களே, அந்த இடத்துல இது இருக்காது, உள்ளுக்குள்ளே இருக்கிறதுல இருந்தால் இது எடுத்து கொடுத்துருப்பாங்க. ஓகேங்களா? ஸோ வந்து இது ஜஸ்ட் உங்களுக்கு ரிவைஸ் பண்ணால் போதும். ஓகேங்களா? இதெல்லாம் ஒன் டைம் பார்த்துக்கணும், பார்க்காம போயிடக்கூடாது. ஆப்ஷன்ஸ் பார்க்கும்போது ஞாபகம் வரணுன்றதுக்கு தான் இதை சொன்னேன். ஓகேங்களா? ஓகே, இந்த வீடியோ பற்றின கருத்துக்கள் என்ன அப்படின்றத கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். ஓகேங்களா? Thanks for வாட்சிங்.